இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் உதயம் என்பது ஜாதகர்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆருடம் என்பது அந்த ஜாதகருக்கு சம்பந்தமான கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்னு எடுத்துக்கணும். இதில் இன்னொரு விஷயம், உதயத்தை நோக்கி பாம்பு வந்தால் கட்டாயம் ஜாதகர் ஒரு வலி வேதனையை பிரச்சனையை அனுபவிக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த பாம்பு உதயத்தை நோக்கி வந்தால் ஒரு மூணு விதமான விஷயங்களில் வந்து நல்லதாக எடுத்துக்கணும். ஒரு வேலை மாற்றத்தை பற்றி கேட்குறார் அப்படின்னா,
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்முடைய மாணவர் Loganathan ஜோதிட ஆதித்யா அவர்கள் வந்து இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் கேட்ட கேள்விகளுக்கு எப்படி நம்ம டக்குன்னு பதில் சொல்கிறது, நீங்கள் என்ன வேணுமாலும் கேள்வி கேளுங்க, அந்த கேள்விக்கு எப்படி பலன் சொல்கிறது, அது எப்படி நம்ம எடுக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அழகாக சொல்கிறதுக்காக நம்ம Loganathan ஐயா வந்திருக்காரு. உங்களுடைய கைகளை கொஞ்சம் தட்டுங்க. எல்லாமே நியூ ஃபேஸ் தான், எல்லாம் இப்போ தான் ட்ரெண்டிங்கில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் 2026 மிகப்பெரிய ட்ரெண்டிங் jothidar ஆக போகிறவங்க இவங்க எல்லாமே. இப்போ இங்கே பேசுகிறவங்க பூராமே. ஏன்னா எல்லாம் புரிந்து ப்ராக்டிஸ் ஆக ஆக எல்லாமே அடுத்த தடவை வந்துடலாம். ஒரு பெரிய மேடையே இல்லை. மைக்கே பார்க்க முடியாமல் மைக்கை கட்டால் கை நடுங்கிறவங்களே இப்போ தான் மைக்கை தொடர அளவுக்கு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கிறோம். இன்னும் அடுத்த தடவையெல்லாம் மைக்கு அவங்கக்கிட்ட சரளமாக வந்துடும். Loganathan ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று அவருடைய உரையாற்றுமாறு அன்புடன் நம்ம கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குருநாதரின் பாதம் பணிந்து என் குலதெய்வத்தின் ஆசியோடு saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் 32வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வந்திருக்கும் நமது ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆசான்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல்ல Bharani astro YouTube சேனலுக்கு 2000 சப்ஸ்கிரைபர்கள், 2 லட்சம், 2 லட்சம், சரிங்க ஐயா, 2 லட்சம் பயனாளர்கள் வந்திருக்காங்க. அந்த பயனாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மாதா மாதம் இதில் இன்னொரு விஷயமும் சொல்லணும். இப்போது அந்த மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் வந்து எல்லா ஆசான்களும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள், எல்லாரும் அந்த கருத்தரங்கம் நடத்தினாலும் அந்த நடத்தக்கூடிய ஆசான்கள் வந்து அவங்களுடைய லெவலுக்கு இருக்கக்கூடிய ஜோதிட அறிஞர்களை கூட்டுமே அந்த கருத்தரங்கம் நடத்தி அவங்களுடைய விளம்பரத்துக்காக பண்ணுறாங்க. ஆனால் நம்ம saravanabava ஜோதிட அறிவாலயம் மட்டுமே மாணவர்களின் வளர்ச்சிக்காக மட்டுமே இந்த கருத்தரங்கம் நடத்தப்படுகிறது. அதில் வந்து எல்லாரும் நம்ம மாணவர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நம்மளுடைய குருநாதர் ஐயாவுக்கு கோடான கோடிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாதம் மாதம் நம்முடைய மாணவர்களை பேச வைத்து அழகு பார்த்து எங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் குருநாதருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதம் ஐயா கொடுத்துருக்கிற தலைப்பு ஜாமக்கோள் பிரசனம். இந்த ஜாமக்கோள் பிரசனம் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் என் குருநாதர் அவர்கள் சொல்லி கொடுத்த முறையில் எளிமையாக எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த ஜாமக்கோள் பிரசனங்கிறது வந்து உதயம், ஆருடம், கவிப்பு அப்படின்ற ஒரு 3 விஷயத்தை வச்சு இந்த ஜாமக்கோள் பிரசனம் இயங்கும். இதில் உதயம் பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்திற்கு ஒருக்கா மாறிக்கொண்டே இருக்கும் அந்த ஜாமக்கோள் கட்டத்தில். ஆருடம் என்பது 5 நிமிடத்திற்கு ஒரு குறை மாறக்கூடியது. இந்த ஜாமக்கோள் பிரசனம் என்பது அந்த பிரசன கட்டத்தில் வெளிவட்டத்தில் இருக்கக்கூடியது ஜாமக்கோள் kirangangal. இந்த kirangangal பார்த்திங்கன்னா அன்றைய தினம் என்னவோ அந்த கிரகத்திற்குண்டான, இன்றைக்கி வியாழக்கிழமைனா அந்த வியாழன் பொன் அப்படின்ற ஜாமக்கோள் கிரகம் மீனத்தில் உதயமாகும். அன்றைக்கி சூரிய உதயம் 6 to 7 அப்படின்னா அன்னைக்கு உதயம் வந்து அந்த ஜாமக்கோள் கிரகம் பொன் அப்படின்ற கிரகம் அந்த மீனத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும். அப்போது நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன நேரமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிலிருந்து அப்படியே ரிவேஸில் வந்துடணும். அந்த ஜாமக்கோள் கிரகங்கள் ஐயா ஜாமக்கோள் கிரகங்கள் எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். நம்ம கோல்கார கிரகங்கள் வந்து கடிகார சுற்றுமுறை இருக்கும். அப்போது இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் உதயம் என்பது ஜாதகர்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆருடம் என்பது அந்த ஜாதகருக்கு சம்பந்தமான கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்னு எடுத்துக்கணும். இதில் இன்னொரு விஷயம் கவிப்பு. கவிப்பு அப்படிங்கிறது என்னென்னா எது சார்ந்த விஷயங்களை அந்த ஜாதகருக்கு இருக்க போகுது, இல்லை அது எது சார்ந்த விஷயங்களை கூறப்போகிறது என்று அர்த்தம். அதே மாதிரி இந்த உதயம் அப்படின்ற இருந்து உதயத்திலிருந்து ஆருடம் 3:11 வந்துட்டால் கட்டாயம் அவர் கேட்கக்கூடிய கேள்வி எதுவாக இருந்தாலும் கட்டாயம் நிச்சயம் எந்த தோல்வியில் சந்தித்தாலும் அது இறுதியில் வெற்றி பெறும் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே போல் உதயம் ஆருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயத்திலிருந்து எண்ணி வரும்போது ஆருடம் 6 8 12 அப்படின்னு ஒரு விஷயம் வரக்கூடாது. அதாவது உதயத்திலிருந்து எண்ணி வரும்போது ஆருடம் 6 8 12 மறையக்கூடாது. மறைஞ்சிட்டா மற்றபடி அந்த உதயமோ உதயாதிபதியோ ஆருடமோ ஆருடாதிபதியோ நல்லா இருந்தாலும் கடைசியில் அதை தோல்வியை தழுவும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் இந்த உதயத்திற்கும் ஆறிடத்திற்கும் இடையில் கவிப்பு என்கின்ற விஷயம், கவிப்பு வந்து 3லேயோ 11லேயோ வந்துட்டோ அந்த விஷயம் நடக்காது அப்படின்னு அர்த்தம். இது எல்லாமே நமக்கு சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும். உதயத்திலிருந்து ஆறிடம் 3 11 விழுந்துட்டாவே கட்டாயம் அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அது எப்படியாவது போராடி வெற்றி பெற்றுருவாங்க. அதே மாதிரி உதயத்திலிருந்து ஆறிடம் 6, 8, 12 வந்துட்டால் அது எல்லா நமக்கு உதயாதிபதி நல்லா இருந்தாலும் சரி, ஆறிடாதிபதி நல்லா இருந்தாலும் சரி, ஆனால் அந்த விஷயம் தோல்வியை தழுவும் அப்படின்னு ஒரு விஷயம். அதே போல் கவிப்பும் 3, 11 வரக்கூடாது. சரிங்களா? ஓகே. அதே போல் உதயாதிபதி நீசம் ஆகக்கூடாது. அதே போல் உதயாதிபதி 6, 8, 12 மறையக்கூடாது. சரியா? அதே போல் உதயத்தில் கவிப்போ இல்லை உதயாதிபதியோ கவிப்புலையோ, அதே போல் ஆறிடத்தில் கவிப்போ ஆறுட அதிபதி கவிப்புலையோ இருந்தால் கட்டாயம் அந்த விஷயம் நடக்காது அப்படின்னு அர்த்தம். அதே போல் இந்த ஜாமக்கோள் kirangangal சிர ராசியில் இருக்காது. சரிங்களா? அப்போது நமக்கு ஒருத்தர் கேட்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு ஒருத்தர் கேட்குறாரு, அந்த விஷயங்கள் வந்து ஜாமக்கோள் கிரகம் உதயன்ற விஷயம் உபய ராசியில் இருந்துட்டால் அந்த கேள்வி என்னதான் உதயமோ உதயாதிபதியோ ஆறிடமோ ஆறிடாதிபதியோ நல்லா இருந்தாலும் ஒரு முறையில் அந்த முயற்சியில் நடக்காதுன்னு ஈஸியாக சொல்லிடலாம். நம்ம ஜாமக்கோள் பிரசனம் போடுறோம், எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் அந்த விஷயம் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாலும் உபய ராசிகளான மிதுனத்துலேயோ கன்னியிலேயோ தனுசுலேயோ மீனத்துலேயோ இருந்துட்டால் அந்த கேள்வி ஒரு முறையில் நடக்காது அப்படின்னு சொல்லிடணும். தெளிவாக சொல்லிடலாம், ஒரு முறையில் ஒரு முயற்சியில் நடக்காது அப்படின்ற விஷயம். அதே போல் நமக்கு வரக்கூடிய நபர் என்ன சம்மந்தமான கேள்வியை கேட்குறார் அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்கின்றது என்ன ஓட்டம். அப்போது அந்த 10ஆம் இடத்து அதிபதி யாரோ இல்லை அந்த 10ஆம் இடம் எந்த பாவத்தில் இருக்குதோ அது சம்மந்தமான கேள்வியை அவர் கேட்க வருகிறார் என்று நினச்சிக்கலாம். சரிங்களா? இப்போது உதயத்தை நோக்கி ஒரு கிரகம் வருது அப்படின்னு சொன்னோம்னா அவர் அதனுடைய எதிர்கால கேள்வியை கேட்குறார் அப்படின்னு அர்த்தம். இப்போது உதயத்தை ஒரு கிரகம் கடந்துருச்சு அப்படின்னா அவர் அது சம்மந்தமான விஷயத்தை கடந்து வந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதே மாதிரி உதயத்தை நோக்கி சந்திரன் வந்துவிட்டால் அந்த அவர் கேட்கக்கூடிய கேள்வி உடனடியாக நடக்கும் அப்படின்னு அர்த்தம். இதே உதயத்தை நோக்கி சனி வந்தால் அந்த விஷயம் எல்லாமே சரியாக இருந்தால் கூட ஒரு தடை தாமதத்தோடு நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே போல் இப்போது ஜாமக்கோள் கிரகம் சிரராசியில் இருக்காது, ஒரு மகர உதயமாக இருந்து மீன ராசியில் புதன் நீசம். அப்போது நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் வர நேரத்தில் நம்ம ஒரு பிரசனம் போடுறோம். அந்த நேரத்தில் மகர உதயமாக இருந்து அந்த புதன் நீச புதன் அந்த உதயத்தை நோக்கி வந்தால் அவர் கேட்க வந்த விஷயத்தை விட்டு விட்டு நம்மக்கிட்ட வேறு விஷயம் இல்லை பொய் சொல்கிறார், உண்மையான விஷயத்தை நம்மக்கிட்ட மறைக்கிறார் அப்படின்னு தெள்ள தெளிவாக எடுத்துக்கணும். சரிங்களா? அதே போல் உதயத்தை நோக்கி பாம்பு வந்தால் கட்டாயம் ஜாதகர் ஒரு வலி வேதனையை பிரச்சனையை அனுபவிக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த பாம்பு உதயத்தை நோக்கி வந்தால் ஒரு 3 விதமான விஷயங்களில் வந்து நல்லதாக எடுத்துக்கணும். ஒரு வேலை மாற்றத்தை பற்றி கேட்குறார் அப்படின்னா பாம்பு உதயத்தை நோக்கி வந்தால் கட்டாயம் மாற்றம் நடக்கும். ஒரு இடமாற்றம் ஒரு தொழில் மாற்றம் அப்படின்றத கேட்குறாருன்னா கட்டாயமாக அந்த மாற்றம் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் வெளிநாடு போகிறோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா உதயத்தை நோக்கி பாம்பு வந்தால் கட்டாயமாக அவர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு எடுக்கலாம். அதே போல் ஒருத்தர் வந்து குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு, குழந்தை பிறப்புக்கான விஷயம் சம்மந்தமாக கேட்டால் உதயத்தை நோக்கி பாம்பு வந்தால் கட்டாயம் அந்த கேள்வி சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போது நம்ம ஒரு பிரசனம் போட்டு அந்த பிரசனத்துக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்தலாம். இதுதான் விஷயம். திரும்பவும் சொல்லிடுறேன், உதயத்திற்கு 6 இடம் 3 11 வந்துட்டால் கட்டாயம் அந்த விஷயம் வெற்றி அடையும். உதயத்துக்கு 6 இடம் 6 8 12 வந்தால் கட்டாயம் அந்த விஷயம் தோல்வியை தருவோம். கவிப்பு அல்லது கவிப்பு அதிபதி 3 11 வந்துட்டால் அந்த விஷயம் ஒரு தோல்வியை தழுவும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போது நம்ம ஒரு 4ஆம் தேதி பிரச்சனை யாராவது வச்சுருந்தா கூட போடுங்க. 4ஆம் தேதி நைட்டு 11 மணி 11 நிமிஷத்துக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த ஜாதகர் போடுறேன்னா போட்டுக்கு பார்த்து பாருங்கள். 4ஆம் தேதி நைட்டு 11 மணி 11 நிமிஷத்துக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த ஜாதகர் காணாமல் போயிட்டார், இப்போது என்ன நிலையில் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ இந்த பிரசனம் பாருங்கள், தெள்ள தெளிவாக சொல்லுது. உதயம் வந்து சிம்ம உதயம், சரிங்களா? ஆருடம் உதயத்துக்கு 11 மிதுனத்தில் இருக்கார். அவங்களோட கேள்வி என்ன, இந்த ஜாதகர் தற்சமயம் உயிருடன் இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போது கேள்வி ஜாதகர் விட்டுருவோம், கேள்வி வந்து ஆருடம். அப்போ அந்த ஜாதகர் உயிரோடு இருக்கிறாரா அப்படின்னு கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஆருடத்திலேயே பாம்பு, சரிங்களா? அப்போது அந்த ஜாதகர் ஒரு பிரச்சனையில் இருக்கிறார் அர்த்தம். அதே போல் உதயத்திற்கு 12ஆம் இடம் கடகத்தில் கவிப்பு, அந்த கவிப்பாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கார் சந்திரன். அப்போ அந்த ஜாதகர் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். கட்டாயம் அந்த ஜாதகர் ஒரு கடன் தொல்லையால் சூசைட் பண்ணிட்டார், சரியா? அப்போ இந்த பிரச்சனை என்ற விஷயம் தெள்ள தெளிவாக நமக்கு காட்டி கொடுத்துருது. அதே போல் இன்னொரு பிரசனம், எனது நண்பர் தான் அவர் இப்போது வேலை விஷயமாக மகாராஷ்டிராவில் இருக்கிறாரு. நேற்று காலையில் 10 மணிக்கு இந்த பிரசனம் போட்டது வந்து 4ஆம் தேதி 9 மணி 44 நிமிஷத்துக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, ஆனால் நான் நாளைக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டேன், ஆனால் வரத்துக்கான சூழ்நிலை இருக்கிற மாதிரி தெரில, ஆனால் நான் கட்டாயம் வரணும்னு முடிவு பண்ணிட்டேன், வர முடியுமா வர முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உதயம் கடக உதயம், ஆருடம் வந்து தனுசு, சரிங்களா? அந்த உதயத்தில் அவர் கேட்குற கேள்வி, அங்கே மகாராஷ்டிராவிலேருந்து கிளம்பி இங்கே சேலம் வரணும், ஃப்ளைட் டிக்கெட் போட்டேன். அப்போ உதயத்தில் பாம்புனாவே அப்போ அவர் இடமாற்றத்துக்கு தயாராக இருக்கிறார். ஆனால் அவர் வீரியமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஆனால் கேள்வி என்ன, அந்த ஃப்ளைட் டிக்கெட்டில் நான் ஃப்ளைட்டில் குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்துருவேனா அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 6 இடத்துல கவிப்பு. அப்போ நம்ம தெளிவாக சொல்லிடலாம், அந்த கேட்ட கேள்வி நான் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு அந்த ஃப்ளைட்டில் வந்துருவேனா அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயம் நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் வரத்துக்கு தயாராக இருக்கிறீங்க, ஆனால் வந்து அந்த ஃப்ளைட்டில் நீங்கள் வர முடியாது, அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை நீங்கள் கேன்சல் பண்ணியே ஆகணும்னு நேற்று காலையில் 8:45 நம்ம 4ஆம் தேதி போட்டோம். நேற்று காலையில் 8:45 கூப்பிட்றாரு. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து இப்போ தேவையில்லாமல் 6000 ரூபா வேஸ்ட் ஆயிடுச்சு, ஃப்ளைட் டிக்கெட் வந்து கேன்சல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா பார்ட்னர் அங்கேருந்து கிளம்பி வர்றாரு, அதனால் நான் இருந்துட்டு வரணும். சரி எப்போ வருவேன் அப்படின்னு கேட்டார். இந்த இடத்துல தான் நான் பார்க்கணும். கடக உதயம், சந்திரன் உள்கட்டத்தில் எப்போ ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத கோல்சார உள்கட்ட விஷயங்களை பார்க்கணும். அப்போ கடக உதயம் எப்போ வருவார்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சந்திரன் உதயத்திற்கு 12ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கிறார், சரியா? அப்போது இன்றைக்கி சந்திரன் கடகத்துக்கு வந்துடுவார். அப்போது நான் சொன்னேன், ஆனால் கட்டாயமாக நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டது வேஸ்ட் தான், ஆனால் இதுக்கு மேலே அங்கே இருக்க முடியாது, எந்த சூழ்நிலையும் நீங்கள் நாளைக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பி நீங்கள் சேலம் வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னோம். அவர் வந்து கட்டாயமாக இன்றைக்கி சாயந்தரம் கிளம்புறதா சொல்லிட்டாரு, கிளம்பிடுவார், நாளைக்கு இங்கே வந்துடுவார். இந்த மாதிரி ஒரு பிரச்சனத்தில் தெள்ள தெளிவாக நம்ம சொல்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அருமையாக ஒரு பிரச்சனத்தில் கேட்ட கேள்விக்கு சொல்லலாம். நைட்டு 11 மணிக்கு கேட்டாங்க, அந்த ஜாதகர் உயிரோடு இருப்பாரா அப்படின்னு. அதே மாதிரி நைட்டு 9 மணிக்கு கேட்குறாரு, நாளை காலையில் 10 மணிக்கு ஃப்ளைட்டை நான் வருவேனா அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு அருமையான விஷயங்களில் இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் நம்ம பயன்படுத்தி நம்ம ஜோதிடத்தையும் நம்மளையும் வளர்த்துக்கலாம். இந்த அருமையான கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் barani bharathi ஐயா அவர்களுக்கு ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.